அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகளை பாதுகாப்போம். அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக போலீசார் திகழ வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. ஐயா, தயவு செய்து நீங்கள் இதை சொல்லியிருக்கக்கூடாது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே. ஆமாம், மக்கள் உங்களை பார்த்தும் போலீசாரை பார்த்தும் எங்களுக்கு பாலமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்று கூறியிருக்க வேண்டுமே தவிர, காலையில் 4 மணிலிருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் சறுக்கு, தண்ணி, பூசி, போதைப் பொருள் எல்லாமே கொடுத்து செத்து போனான்னு சொன்ன நீங்கள் சொல்லக்கூடாது. அதே மாதிரி போலீஸ்காரர்கள் இருக்கிறாங்களே, நல்ல போலீஸ்காரர்கள் இருக்கிறார். என் கண்ணால் பார்த்தேன் ஒரு போலீஸ்காரர் ரோட்டில் பாவம் பஸ் ஸ்டாண்டில் மாற காட்டி விபச்சாரம் பண்ணி குடும்பத்தை காத்து காவுந்து படுற ஒரு பொம்பளைகிட்ட போய், ஏய் ரீசார்ஜ் பண்ணு, ரீசார்ஜ் பண்ணி விடு எனக்கு என் ஃபோனுக்குன்றான் போலீஸ்காரன். அவன் வர இடர்பாடுகளில் பேரிடர்களில் முதல்ல சாவறவனுங்களே இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பிடித்த போலீஸ்காரர்கள் தான். அவனுங்களை போய் உங்கள் கஸ்டடியில் வச்சுக்கின்னு நீங்கள் பேசுகிற பேச்சே அது.